வணக்கம், welcome back to Namma veetu Kitchen. இன்றைக்கு நான் உங்களுக்கு fish cutlet பண்றது எப்படின்னு செஞ்சு காமிக்க போறேன். இது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியா கிரன்ச்சியான fish cutlet. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இது வந்து ஃபிஷ். இது நான் வந்து ரெட் ஸ்னாப்பர் ஃபிஷ் எடுத்திருக்கேன். இதை நல்லா பாயில் பண்ண கொஞ்சம் ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் அல்லது எயிட் மினிட்ஸ் வரை பாயில் பண்ணிட்டு உப்பு போட்டு பாயில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதில் உள்ள மீட்டை நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு முள் இல்லாமல் க்ளீனாக எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் இருக்கும். இது வந்து அடுத்து வந்து ஆனியன். ஆனியன் ஒரு பெரிய சைஸ் ஆனியனை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து பொட்டேட்டோ, ரெண்டு பெரிய சைஸ் பொட்டேட்டோவை நல்லா பாயில் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இது வந்து பிரெட் க்ரம்மு, அது வந்து கோட்டிங்காக. இது எக்கு, இதுவும் கோட்டிங்காக. அப்புறம் இது வந்து கொ- கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா, கறி லீஃப், அப்புறம் இஞ்சி. இஞ்சி வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஷ்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு வந்து நம்ம chilli powder chilli powder and கலருக்கு வந்து ஹல்தி பவுடர். ஓகே, இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எல்லாம் நான் இந்த ஃபிஷ்ஷை வந்து குக் பண்ணும்போது உப்பு போட்டிருக்கேங்க. நீங்களும் உப்பு போட்டீங்கன்னா அதுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. பொட்டேட்டோலையும் நான் உப்பு போட்டு குக் பண்ணியிருக்கேன். நல்லா ஓரளவு நல்லா நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அப்புறம் இது எல்லாமே ஆட் பண்ணிருங்க. அப்புறம் ஆனியன், ஒரு ஸ்பூன் அளவு காரத்துக்கு already chilli powder, chilli green chilli நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் திரும்ப போட்டிருக்கேன். உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த அதுபடி யூஸ் பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் நிறைய பேர், அதனால நான் கொஞ்சம் என்னோட இன்கிரீடியன்ஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு அஞ்சு பேருக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணுவேன். அப்புறம் ஆல்ரெடி உப்பு நான் எல்லாத்துலேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மேலே லைட்டாக இந்த ஆனியனுக்கும் இதுக்கு மட்டும் லைட்டாக தேவை. மற்றபடி உப்பு அதிகமாக போட வேண்டாம். நீங்கள் போடலைன்னா போட்டுக்கோங்க. ஒரே ஒரு லைமை கட் பண்ணி ஸ்வீஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. என்னோட நிறைய நிறைய நாளாக நான் ரெண்டு ஒரு ஃபுல் லைம் யூஸ் பண்ணேன்.
ஓகே, இதை எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, பெரியவங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி இது வந்து புள்ளச்சிரா மீன்ல நீங்க பண்ணலாம். புள்ளச்சிரா புள்ளசுறான்னு சொல்லுவாங்க, ஷார்க்கு, சின்ன சின்ன ஷார்க்கு, அதுல ரொம்ப பண்ணலாம். அது ஈஸி வேற, அதுல முள்ளே இருக்காது. ஸோ நீங்க அதை ஒரு five minute eight minutes skin எல்லாம் எடுத்துட்டு ஒரு எட்டு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு குக் பண்ணிட்டு பாயில் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாயில் பண்ணுங்க. உப்பு போட்டு பாயில் பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா அதுல முள்ளே இல்லாம ஈஸியா வரும். வேற மீன் யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கவனமா முள்ளெல்லாம் எடுத்துக்கோங்க, அது தெரியும் உங்களுக்கு. ஓகே ஓகே இப்போ நான் வந்து கட்லெட்டை இந்த மாதிரி பிடிச்சி வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எப்படியோ வடை மாதிரி பண்ணி உங்க ஷேப்பு உங்க உங்க இஷ்டம், எப்படினாலும் பண்ணிக்கோங்க. இது வந்து பிரெட் கிரம். இது வந்து நான் வந்து இந்த பிரிட்டானியா ரஸ்க் இருக்கு பார்த்தீங்களா, இது வாங்கி மிக்சர்ல சின்ன சின்னதா சின்ன சின்னதா கட் பண்ணி மிக்சர்ல போட்டு ஒரு லைட்டா கிரைண்ட் பண்ணீங்கன்னா இப்படி super flour sorry bread crumb கிடைக்குங்க. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி லைட்டா ஸ்வீட் இருக்கும், பட் சலேகா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து என்னோட கட்லெட்டை எக்ல லைட்டா டிப் பண்ணிட்டு, இதுக்கு பதிலாக நீங்க கார்ன்ஃபிளவர் யூஸ் பண்ணலாம். கார்ன்ஃபிளவர் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃப்ளார் எடுத்துட்டு தண்ணியில மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து எக் யூஸ் பண்றேன். இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிருங்க. அப்புறம் இப்படி ஒன் இப்படி இப்படி நல்லா புரட்டி விட்டுருங்க. இது ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. ஓ சாரி, இப்படி பண்ணிட்டு இப்படி ஆ ஓகே. இப்போ நான் பேனை அடுப்பில் வச்சிருக்கேங்க. ஆயில் ஊற்றிருக்கேன். மூணு இந்த மாதிரி மூணு பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சம் பெரிய சைஸ்ல. இது போடும்போது கொஞ்சம் கவனமா போடுங்க.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிட்டுங்க, கோல்டன் ஃப்ரை. இது நம்ம லைட்டாக ஃப்ரை, ஓரளவு ஃப்ரை பண்ணால் போதும். உள்ள உள்ளதெல்லாம் ஆல்ரெடி எல்லாமே குக் ஆனது. ஸோ உங்களுக்கு இந்த ப்ரௌன் கலர் வந்தால் போதும். இது கூட கெச்சப், கிரீன் சட்னி ஓகேவா இருக்கும். ஓகே, இப்போ இது ரெடி ஆயிட்டுங்க. நான் எடுத்துடுறேன். ஓகே, இப்போ ஓகே இப்போ fish cutlet ரெடி. இது ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்க.